அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம FINZOPAY பற்றி தான் பார்க்க போகிறோம். FinZoPayல முக்கியமாக ராயல்டி போனஸ் எந்த அளவுக்கு பெனிஃபிட்டான ஒன்று அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ராயல்ட்டிலேயே 6 டைப்ஸ் ஆஃப் ராயல்ட்டி இருக்குங்க. ஸோ 6 வகையான ராயல்டி போனஸ் வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ராயல்டி போனஸ்க்கு நம்ம அச்சீவ் பண்ணும்போது நமக்கு வீடு, காரு, சுற்றுலான்னு சொல்லி நிறைய நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே தரக்கூடிய ஒரு சர்வீஸ் தான். எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தாச்சு. அந்த விஷயத்தை நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம். நீங்களும் எலிஜிபிள் ஆகணும், கோவா சுற்றணும், தாய்லாந்து போகணும், புல்லட் பைக் வாங்கணும், வீடு வாங்கணும், எல்லாத்துக்கும் கனவுகள் இருக்கு இல்லையா? இந்த ராயல்டி FINZOPAY கொடுத்த இந்த ராயல்டி போனஸை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு எலிஜிபிள் ஆகுங்க. ஸோ இதுக்கு எப்படி எலிஜிபிள் ஆகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த பிரான்ஸ் டைரக்டர் ஃபர்ஸ்ட் கேட்டகரிங்க. ஓகேவா? பிரான்ஸ் டைரக்டரா ஃபர்ஸ்ட் லெவல் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடணும். ஓகேவா? அதுக்கு எப்படி அச்சீவ் பண்ணுறது? 590 ரூபா ஜாயின் பண்ண மக்கள் 20 டைரக்டர் நீங்கள் 590 ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்குள்ளே எலிஜிபிள் ஆயிடலாம். ஓகேவா? பிரான்ஸ் டைரக்டராக வந்துடுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக 11,800 ரூபா பேக்கேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இந்த பிரான்ஸ் டைரக்டர் கூட வந்துடுவீங்க. ஓகே, பிரான்ஸ் டைரக்டர் ஆகிட்டோம். நமக்கு என்ன பெனிஃபிட்டு? 500 ரூபா மாதம் மாதம் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். 8 மாதம் வரைக்கும் வரும். இதுலேயே 4000 ரூபா வந்து கிரெடிட் ஆகும் ராயல்ட்டியாக. சரிங்களா? அது போக 2 நாள் ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த 2 நாள் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு ஏற்காடு போயிட்டு வந்தாங்க. அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுற பாருங்க. அடுத்த ட்ரிப்பு கேரளாவில் கனெக்ட் பண்ணாங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம ஊட்டி நாமளாலாம் போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு பண்ணி தராங்க. அதாவது ஹோட்டல் ட்ரிப்பு அங்கே சுற்றுலா போனோம் அப்படின்னா டூர் கூட்டு போகிறாங்க இல்லையா, அங்கே வந்து ஸோ ஹோட்டல் மத்தியானம் 12 மணிக்கு நீங்கள் செக்இன் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுவாங்க. So veg and non veg ரெண்டுமே இருக்கும். லஞ்ச் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் வெஜ் சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம், நான்வெஜ்னா நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மணிக்கு மேலே உங்களுக்கு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை அட்டன் பண்ணணும்னா அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணினா உங்களுக்கு அங்கே கிஃப்ட்லாம் கிடைக்கும். ஸோ கம்பெனி ஃபவுண்டர்ஸ்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எத்தனை மக்கள் கலந்துக்கிறாங்க, அவங்களாம் எப்படி பேசுகிறாங்க, என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு சில கிஃப்ட்லாம் வந்து லாஸ்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க மக்களே. ஓகே, அதான் கம்பெனியோட ஃபவுண்டர் எப்படி பேசுகிறாங்க, எப்படி நம்பிக்கையாக இருக்குது, இது எப்படி நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்களா, ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா, சுற்றி பார்க்க போகிறீங்களா, சுற்றி பார்க்க போய்க்கலாம். ஸோ ஐடி ஹோல்டர் தான் அனுமதி. ஓகேங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நீங்கள் போட்டு வரீங்க அப்படின்னா ஃபேமிலியோட டூர் என்ஜாய் பண்ண வரீங்கன்னா வந்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து ரூம் ஃபெசிலிட்டிலாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் பக்காவாக இருக்கும். ஓகேவா? இதுலேயே நம்ம சேவ் ஆகிட்டோம். இது 4 பேர் சொல்ல மாட்டோமா? கண்டிப்பாக சொல்லி அவங்களையும் என்ஜாய் பண்ண வச்சு நிறைய விஷயங்கள் கம்பெனி நமக்கு கொடுக்குறாங்க சர்வீஸாக. அதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் நோக்கி போக போகிறோம். ஸோ நம்ம எவ்வளோ நேரம் பிரான்ஸ் டேரக்டரானா என்னென்ன பெனிஃபிட் சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இதை பற்றி நம்ம நிறைய பார்த்தாச்சு. அடுத்து சில்வர் டைரக்டர் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த டைரக்டர் என்ன, சில்வர் டைரக்டர், கோல்டு, இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா?
கம்பெனிக்குள்ள 10 பிரான்ஸ் டைரக்டர் நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சில்வர் டைரக்டர் ஆயிடும். சில்வர் டைரக்டர்னா எவ்வளோங்க? மாதம் மாதம் 1000 ரூபா கிடைக்கும். 10 மாதம் கிடைக்கும். ஆக மொத்தம் 10,000 ரூபா. 10,000 ரூபா நமக்கு கிடைக்குது. அது இல்லாமல் கோவா ட்ரிப்பு கூட்டு போகிறாங்க ஃப்ளைட்டில். எல்லா செலவும் கம்பெனியோடது, சரிங்களா? ஸோ நம்ம ஃப்ளைட் ஏர்போர்ட் வந்துட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நம்ம பிக்கப் பண்ணக்கூடியது, ட்ராப் பண்ண வேண்டியது எல்லாமே கம்பெனியோட செலவு தான். அங்கே சாப்பாடு செலவு எல்லாமே கம்பெனி நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. கவலையே கிடையாது. ஓகேவா? ஃப்ளைட்டில் அப் அண்ட் டவுனு நமக்கு இறக்கி விட்ருவாங்க மக்களே. இதுக்கு என்ன கவலை? எதுவுமே கவலை இல்லையா? அது எல்லாமே என்ஜாய் பண்ண போகிறோம். கோவாவை சுற்றி பார்த்தது கிடையாது யாருமே, என்ஜாய் பண்ண போகிறோம். அதுக்கடுத்த ஸ்டேஜ் என்ன? ஸோ நம்ம கீழே ஒரு 10 பேர் சில்வர் மெம்பராக உருவாயிட்டாங்க. அவங்களும் கோவா போவாங்க, அந்த ராயல்ட்டி நான் சொன்னதெல்லாம் வாங்குவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கோல்டு டைரக்டர் ஆயிடுவோம். ஸோ நம்ம வந்து தாய்லாந்து போக போகிறோம். அது இல்லாமல் ராயல்ட்டியாக நமக்கு 2500 ரூபா 12 மாதத்துக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு தருவாங்க. ஸோ காலையில் இப்படி 30,000 ரூபா பக்கமாக கிடைக்கும் அதுலேயே, சரிங்களா? ஸோ நல்லது தானே? நல்லது தான். நம்ம தாய்லாந்துக்கும் ஃப்ளைட்டில் அப் அண்ட் டவுன் போயிட்டு வர போகிறோம். எல்லாமே பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. உலகம் சுற்றும் வாலிபனா மாற போறீங்க FINZOPAY மூலியமா. பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்க நல்லது தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நம்ம கீழே வரவங்க கோல்டு மெம்பர் ஆயிட்டாங்க 10 பேர். அவங்களும் தாய்லாந்து போவாங்க, நான் சொன்ன ராயல்ட்டி கிடைக்கும். இப்போ நாம என்ன ஆகும்? நம்ம வந்து டைமண்ட் டைரக்டர் ஆயிடுவோம். டைமண்ட் டைரக்டர் ஆனால் என்ன கிடைக்கும்? நமக்கு வந்து புல்லட் பைக் கிடைக்குது ராயல்ட்டியா. ஓகேவா? புல்லட் பைக் மட்டும் நம்ம ராயல்ட்டியாக கிடைக்கும். புல்லட் பைக்கோட விலை எவ்வளோ தெரியுங்களா? 2 லட்சம் மேலே போகுது. புல்லட் பைக்கை நமக்கு தந்துடுறாங்க. ஸோ அதுக்கடுத்தது நம்ம கீழே வர்றவங்க கோல்டு இந்த டைமண்ட் டைரக்டரா 10 பேர் ஆயிடுறாங்க, புல்லட் பைக் வாங்கிடுவாங்க அவங்க, சரிங்களா? ஸோ நம்ம கார் வாங்குவோம். ஸோ கார் கிடைச்சிடுங்க. ஸோ காரோட மதிப்பு என்ன, எவ்வளோ வருங்க? கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்துக்கு மேலே தான் இப்போலாம் வருது இல்லையா காரு. ஸோ ஒரு 5 lakhs 6 lakhs மதிப்புள்ள காரை நம்ம என்ன பிராண்டு அவங்க வந்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி நான் வந்து குவைட் பிராண்டுன்னு நினைக்கிறேன், குவைட் கார்னு சொல்லி நினைக்கிறேன். அது வந்து கிடைச்சதுன்னா இன்னும் நல்லா இருக்கும். அதுதான் வந்து மக்கள் அதிக பேர் வந்து பயன்பாட்டுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அந்த கார் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? கார் கிடைக்குங்க மொத்தத்தில். ஸோ அடுத்தது என்ன? காருக்கு அடுத்தது நமக்கு வந்து வீடு. யாரெல்லாம் நம்ம கீழே 10 பேர் கார் வாங்குறாங்களோ நம்ம வந்து வீடு வாங்குவோம். ஸோ க்ரௌன் மெம்பர் ஆகுறாங்க இல்லையா? நம்ம க்ரௌன் மெம்பர் ஆனால் கார் வாங்குவாங்க இல்லையா? நம்ம கீழே ஒரு 10 க்ரௌன் மெம்பர் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களாம் கார் எலிஜிபிள் ஆகிடுவாங்க, கார் வாங்கிக்குவாங்க. ஸோ நம்ம யூனிவர்சல் க்ரௌன் ஆகிடுவோம். யூனிவர்சல் க்ரௌன்னா 50 லட்சம் மதிப்புள்ள வீடு கிடைக்கும். யூனிவர்சல் க்ரௌன் மெம்பர் ஆயிடுறோம், 50 லட்சம் மதிப்புள்ள வீடு நமக்காக அவங்க கம்பெனிக்காக கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா ஃபண்டாக கொடுத்துருவாங்க. எப்படி வேணால் அவங்க பிளான் பண்ணி கொடுத்துப்பாங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணணும். அச்சீவ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியுங்க. நம்மளோட செயல் தாங்க அது. இந்த உலகில் முடியாதது நடக்காது எதுவுமே கிடையாது, எல்லாமே முடியும், நடக்கும். ஸோ மனிதர்கள் நீங்கள், நம்ம மக்கள் நீங்கள் சரியாக உழைப்பை போட்டீங்கன்னா முடியும். சரியாக ஒரு 10 மெம்பர் தான் நம்மளோட டார்கெட்டு இல்லைங்களா? ஸோ நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. 11,800 ரூபா பிளான்ல வாங்க, வந்துட்டு ஒரு 10 டேரக்ட் ரோல் பண்ணுங்க. இங்கே யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க மக்களே. இப்போ பண்ணலாம் இல்லையா? ஸோ நம்ம சம்பாதிக்கிறதுக்காக எங்கெங்கேயோ போகிறோம்.
நம்ம சம்பாதிக்கிறதுக்காக இங்கே பிஸ்னஸில் வந்து இங்கே உழைப்பை போடுங்க. எல்லாத்த விட இந்த FinzoPayல உழைப்பை போடுறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒன்று. எந்த மக்களுக்கும் லாஸ் கிடையாது, எல்லா மக்களுக்கும் இங்கே சர்வீஸ் கொடுக்கப்படுது. சரிங்களா? பயப்படணுன்ற அவசியமே இல்லை. உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்போ கொடுக்கலாம் இல்லையா? தைரியமாக கொடுக்கலாம். 11,800 பிளான் தான் நம்ம டார்கெட்டு. ஆனால் அதில் டக்கு டக்குன்னு அச்சீவ் பண்ண முடியும். அதனால தான். இல்லைன்னா 590 ரூபா நீங்கள் டீம் எடுக்கிறீங்க அப்படின்னா 20 டேரக்ட் பண்ணி நீங்கள் உள்ளுக்குள்ள வரலாம். நீங்கள் 11,800 பிளான் வரீங்கன்னா நமக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. ஏன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போது நமக்கு வந்து மொபைல் ரீசார்ஜ், டிடிஹெச், அப்போ கரண்ட் பில் கட்டிக்கலாம். லிமிட் அதிகமாக இல்லையா, நமக்கு அதிகமாக கேஷ் பேக் கிடைக்கும். அதில் வந்துருங்க டேரெக்டாக ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு அச்சீவ் பண்ணலாம். சரிங்களா? இல்லைன்னா 590 கூட ஃபார்ம் பண்ணுங்க, உங்களோட இஷ்டம் தான். ஆனால் நம்ம ஐடியா கொடுக்குறோம், அந்த நம்ம ஐடியா கொடுக்குறது செயல்படுத்தினா கூட நீங்கள் அதிகமாக ஆக முடியும். ஆனால் 20 டேரக்டர் 590 ரூபா கொடுக்க சொன்னோம் இல்லையா? அப்படி கொடுக்கும்போது நீங்களே ஐடி போட்டு மற்றவங்க கொடுக்கும்போது அவங்களும் அதே மாதிரி பண்ணிட்டு போகணும். சும்மா உட்காந்துலாம பண்ணிட்டு போக முடியும். அதை செயலை செய்யணும். செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து சாதனையாளர்களாக மாறுவீங்க. சரிங்களா? செய்ய சொல்லுங்க எல்லாத்தையுமே. நம்ம வாழ்க்கையில் அனைத்தும் நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் கண்டிப்பாக FinzoPayல. FinzoPay ஒரு நிரந்தரமாக செயல்படும். இங்கே சிஸ்டம் எந்த பாதிப்பும் படாது. பாதுகாப்பாக எல்லாமே சம்பாதிக்க போறீங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி.